ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுடைய கொள்கை என்ன, அவங்க ஏற்படுத்த விரும்புகிற மாற்றம் என்னன்றதை பற்றி பெரும்பாலும் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த யூடியூப் சேனல்லையும் கூட நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் ஓட் பண்ணுறதுக்கு முதல்ல, வாக்களிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் யாருக்கு ஓட் பண்ண போகிறோமோ அவருடைய கல்வி தகமை என்னென்னு சொல்லியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு நபர் அரச தலைவராகிறார் என்று சொன்னால் அவருடைய கல்வி தகமன்றதும் மிக முக்கியமானது. அரச தொழில் வாய்ப்புக்கு கல்வி தகமை முக்கியமாக இருக்கிற நேரத்தில் ஒரு நாட்டினுடைய அரச தலைவராக இருக்க போகிற நபருடைய கல்வி தகமன்றதும் மிக முக்கியமானது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற மிக முக்கியமான 4 வேட்பாளர்களுடைய கல்வி தகம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல அவர்களுடைய சொத்து விபரம் சம்பந்தமாகவும் ஒரு காணொலியில் பார்த்திருந்தோம். இந்த காணொலியில் அவங்களுடைய படிப்பு சம்பந்தமாக சில தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க ஒரு வேட்பாளர் என்ற அடிப்படையில் அவருடைய கல்வி தகம் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 1949ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி பிறந்தவர். ஒரு பிரபலமான குடும்பத்தை சேர்ந்தவர், அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய நபர் என்று சொல்லியும் சொல்ல முடியும். இவர் கொழும்பு ரோயல் கல்லூரியினுடைய பழைய மாணவர். பிரதமர் தினேஷ் குணவர்தனவும் இவரும் மிக நெருக்கமான பாடசாலை நண்பர்கள், ஒரே வகுப்பை சேர்ந்தவர்கள் என்ற தகவலும் கூட மேலதிகமான ஒரு தகவல். இதுக்கு பிறகு பாடசாலை கல்வியை முடிச்சதுக்கு பிறகு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டப்பீடத்துக்கு தெரிவு செய்யப்படுறாரு. சட்ட பட்டப்படிப்பு அங்கே பூர்த்தி செய்ததுக்கு பிறகு இலங்கை சட்டக்கல்லூரியில் அவர் ஒரு பயிற்சி நெறியையும் பூர்த்தி செஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு 1972ஆம் ஆண்டில் உயர் நீதிமன்றத்தில் சத்திய பிரமாணம், சட்டத்தரணியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறாரு. 5 வருஷங்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டதிலிருந்து கிட்டத்தட்ட 5 வருஷங்கள் சட்டத்தரணியாக அவர் தொழில் செய்திருக்கிறார் என்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டில் மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு இவருக்கு அமெரிக்காவில் கிடைக்குது. அமெரிக்காவினுடைய கேம்பிரிட்ஜில் MIT என்று சொல்லப்படுற தொழில்நுட்ப கல்லூரியில் இவருக்கு ஒரு ஃபெலோஷிப் கிடைச்சிருந்தது. குறிப்பாக சர்வதேச அரசியல், சர்வதேச வணிகம், சர்வதேச உறவுகள் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு வாய்ப்பு இந்த சந்தர்ப்பத்தில் உருவாகி இருந்தது. இது மிக அரிதாக கிடைக்கிற வாய்ப்புன்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதை தவிர 2017ஆம் ஆண்டில் இலங்கையில் அரசியல் ரீதியில் ஆற்றியிருக்கிற அபரிமிதமான சேவைக்காக ஒரு கௌரவ பட்டம் கூட ஆஸ்திரேலியாவினுடைய பல்கலைக்கழகம் ஒன்றால் கொடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவலையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதை தவிர 2015 தொடக்கம் 2022 வரைக்கும் ஆசிய பசிபிக் ஜனநாயக ஒன்றியத்தினுடைய தலைவர் பதவியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைச்சிருக்கு. கல்வி தகம் என்று சொல்லி பார்க்குற நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கல்வி தகம சம்பந்தமா யாரும் கேள்வி கேட்டது கிடையாது, குற்றச்சாட்டுகளை முன்வச்சது கிடையாது. ஆனால் மற்ற வேட்பாளர்களுடைய கல்வி தகமை சம்பந்தமாக சில சர்ச்சையான தகவல்கள் இருக்கு, என்னன்றதை போக போக பார்க்கலாம். ரெண்டாவது, சஜித் பிரேமதாசவினுடைய கல்வி தகமையை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பிறந்தது 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் திகதி. இலங்கையினுடைய இரண்டாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவினுடைய மகன் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நிறைய தேர்தல் மேடைகளில் கூட தானே அதை பல சந்தர்ப்பங்கள் அவர் சொல்லியிருக்கிறாரு. சஜித் பிரேமதாச கொள்ளுப்பிட்டி புனித தோமஸ் ப்ரிப்பரேட்டரி பாடசாலையினுடைய ஒரு பழைய மாணவர். அதுக்கு பிறகு ரோயல் கல்லூரியிலையும் அவர் படிச்சிருக்கிறாரு. ரோயல் கல்லூரியில மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் படிச்சிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. கொழும்பு ரோயல் கல்லூரியில வந்து உயர்தரத்தில் சித்தி அடைஞ்சிருக்கிறார். இதை தவிர லண்டன் சாதாரண தரம் உயர்தரத்திலையும் பரீட்சைகளை தோற்றியிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்படுது. இதை தவிர லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் வந்து வணிகம் அரசியல் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருக்கிறாரு. சில தகமைகள் சம்பந்தமாக சர்ச்சையான கருத்துக்கள் கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. தேர்தல் காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து இது உருவாக்கி இருந்தது. இதுக்கு முதல்ல வந்து அவருடைய கல்வி தகமை சம்பந்தமாக சில கேள்விகள் சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருந்ததும் மிக முக்கியமாக ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. மூன்றாவது அனுரகுமார திசாநாயக்க 1968ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் திகதி பிறந்தவர். அனுராதபுரம் தம்புத்தேகம என்று சொல்லப்படுற ஒரு கிராமத்தில் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்த நபர். அவருடைய தந்தையார் வந்து கூலி தொழிலாளின்னு சொல்லி சொல்லப்படுது. தம்புத்தேகம பகுதியில் வந்து ஆரம்ப கல்வியை படிச்சிருக்கிறாரு. தம்புத்தேகம மத்திய மகாவித்தியாலயத்தில் உயர்தரத்தை இவர் அதுக்கு பிறகு படிச்சிருக்கிறாரு. கணித பிரிவில் உயர்தரத்தில் தோற்றினதுக்கு பிறகு 1992ஆம் ஆண்டு பட்டப்படிப்புக்காக களனி பல்கலைக்கழகத்தில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனாலும் கூட ஜேவிபியினுடைய மிக தீவிரமான ஒரு ஆதரவாளராக உயர்தரத்தில் பாடசாலை காலத்திலிருந்தே செயல்பட்டு வந்திருக்கிறாரு. பல்கலைக்கழக காலத்திலேயும் இந்த மாதிரியான அரசியல் தீவிரமான ஜேவிபியினுடைய ஆதரவாளராக இருந்ததன் காரணமாக நிறைய அச்சுறுத்தல்கள் இருந்தது என்ற தகவலையும் கூட பார்க்க முடியுது. ஆனால் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் வந்து பட்டப்படிப்பை அவர் பூர்த்தி செய்திருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்படுது. நாலாவது நபர் நாமல் ராஜபக்ச 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி பிறந்தவர். எல்லாருக்குமே தெரியும், இலங்கையினுடைய ரெண்டு சந்தர்ப்பங்களில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய மூத்த மகன் நாமல் ராஜபக்ச. இவருடைய கல்வி தகமை சம்பந்தமா ஏராளமான சர்ச்சைகள் இருக்கு. பரீட்சை வினாத்தாள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டது என்ற மாதிரியான சர்ச்சைகள் கூட இருக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, ராஜபக்ச குடும்பம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு. இதை தவிர இவர் வந்து கல்கிச புனித தோமஸ் கல்லூரியினுடைய ஒரு பழைய மாணவர். ரக்பியில வந்து அதிகமான ஈடுபாடு கொண்ட ஒரு நபர்ன்றதும் மிக முக்கியமான தகவல். ரக்பின்னு சொல்ற நேரத்திலேயே ஒரு கொலை சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அதை இன்னும் ஒரு காணொலியில பார்க்கலாம். ஒரு சட்டத்தரணி தான் அவருடைய தொழில் என்று சொல்லி சொல்லப்படுது. சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன்ல வந்து உயர்கல்வியை பூர்த்தி செய்திருக்கிறாரு. சட்டக்கல்லூரியிலேயும் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இந்த சட்டக்கல்லூரியில தான் இறுதி பரீட்சைக்கு தோற்றின சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே நாமல் ராஜபக்ச உட்பட இன்னும் சில பரீட்சார்த்திகளுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே வந்து வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டதுன்ற சர்ச்சையான கருத்து குற்றச்சாட்டு வந்து இதுக்கு முதல்ல சுமத்தப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் நிராகரிச்சிருந்தாலும் கூட அந்த குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கின்றதும் மிக முக்கியமான ஒரு தகவல். 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆகிறதுக்கான தேர்தலில் போட்டியிடுற மிக முக்கியமான வேட்பாளர்கள்ல 4 பேருடைய கல்வி தகமையும் இதுதான். சிலருடைய கல்வி தகமை சம்பந்தமா இந்த மாதிரியான சர்ச்சையான தகவல்கள் கூட இருக்கின்றதும் ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. பொதுவாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு அரச தொழில் வாய்ப்புக்கு நாங்கள் விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்திலேயே ஒரு குறைஞ்சபட்ச கல்வி தகமை இருக்கணும் என்றது ஒரு விஷயமா சொல்லப்படும். ஆனால் இலங்கையினுடைய அரச தலைவராகிறதுக்கான ஒரு வேட்பாளராக களமிறங்குற சந்தர்ப்பத்தில் வந்து குறைஞ்சபட்ச கல்வி தகமை என்று சொல்லி கூட கேட்கப்படுறது கிடையாது. பாராளுமன்றத்தில் வந்து சாதாரண தரத்தில் சித்தி அடையாத ஏராளமான உறுப்பினர்கள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. சிலருடைய கல்வி தகமைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட பல உறுப்பினர்கள் தங்களுடைய கல்வி தகமை இதுதான் என்று சொல்லி சொல்றதுக்கு கூட முன்வராத ஒரு நிலைமை இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அதுக்கான காரணம் பலர் உண்மையான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுற மாதிரி சாதாரண தரத்துல கூட சித்தி அடையாதவர்கள் என்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த வேட்பாளர்களுடைய கல்வி தகமை சம்பந்தமா நான் சொன்ன தகவல்கள் ஒரு ஊடகத்தில் வெளிவந்த தகவல்கள். ஆனால் இதுக்கு முதல்ல சொத்து விவரம் சம்பந்தமான தகவல்களை பொறுத்த வரைக்கும் அது தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது ஒரு சட்டம் இயற்றப்பட்டதுக்கு பிறகு. அந்த மாதிரியான ஒரு சட்டம் இலங்கையில இன்னும் இயற்றப்பட வேண்டியது கட்டாயமானது. பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களாக இருக்கலாம், போட்டியிடுற வேட்பாளர்கள், அந்த மாதிரி ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுற வேட்பாளர்களுடைய கல்வி தகமையும் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படணும் என்ற சட்டம் இலங்கையில் உருவாக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. மக்கள் ஓட் பண்றதுக்கு முதல்ல அந்த வேட்பாளருடைய கல்வி தகமை என்னன்னு சொல்லியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது கட்டாயமானது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.